உறவுகளுக்கு வணக்கங்க. நான் பொது தேவைக்காகவும் சரி, சேனல் தேவைக்காகவும் சரி ஒரு மிக்சி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் ஒரு வேலையாக வந்தேன். அப்போ வந்து எனக்கு இந்த ஆல்ரெடி இந்த bullet mixie பற்றி கேள்விப்பட்டேன். இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 2 மிளகு கூட அரைச்சிரும்னு சொன்னாங்க. அந்த மிக்சி பார்க்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோபல் ஹோம் அப்ளையன்சஸ் அப்படிங்கிற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். அண்ணா, இந்த மிக்சியோட யூசேஜ் என்னன்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
7 ஜார் வந்துருங்க மேம். இது மாதிரி 4 ஹேண்டில் ஜார் வந்துடும்.
எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கு.
கிளாஸ் மாதிரி வந்துடும்.
அதான்.
நீங்கள் சிப்பராகவும் பயன்படுத்திக்கலாம், ஜாராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோரேஜ் கண்டெய்னராகவும் வந்துடும். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு மூடி வந்துடும்.
சரிங்க.
இது ஒரு பெரிய கண்டெய்னர் வந்துடும். ஒரு ஜூஸர் ஜாரு.
ஜூஸரும் இருக்குங்களா? ஆ
நீங்கள் ஜூஸராகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம 1 லிட்டரு சட்னி அரைக்கணும், ஒரு 5-6 பேருக்கு அரைக்கணும்னாலும் அரைச்சிக்கலாம். நீங்கள் இந்த ஃபில்டர் கண்டெய்னர்
சரிங்க. ஓகே.
ஒரு சின்ன கண்டெய்னர்.
இது க்யூட்டாக இருக்கு, குட்டியா.
இதுதான் இந்த 2 மிளகு போட்டாலும் அரைச்சி கொடுக்கும்.
ஓ சரிங்க சரிங்க.
இந்த பிளேடு தாங்க அது.
ஓகேங்க.
இதில் வந்து சுக்கு, மிளகு, ஏலக்காய் பவுடர் ஐட்டம்ஸ் அரைச்சிக்கலாம்.
ஆ சரிங்க
இந்த பிளேடில் வந்து நம்ம சட்னி கூட அரைச்சிக்கலாம்.
சரிங்க
சட்னி, ஜூஸ் ஐட்டம்ஸ் அரைச்சிக்கலாம்.
சரிங்க.
லிக்விட் ஐட்டத்துக்கு இந்த பிளேடுங்க மேம்.
லிக்விட் ஐட்டத்துக்கு இந்த 4 இது பல்லு வச்சிருக்க பிளேடும், பவுடர் ஐட்டத்துக்கு 2 பல்லு வச்சிருக்க பிளேடும்.
பிளேடு வந்துடும்.
ஓகே
நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணுற ஜூஸ் பண்ணணும்னா அந்த ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
சரிங்க.
அது வடிகட்டுறதுன்னா வடிகட்டி கொடுத்துரும் உங்களுக்கு.
இந்த வடிகட்டியை தனியாக எடுத்து கழுவுறதுன்னா எப்படி கழுவுறது?
எடுத்து கழுவிக்கலாங்க மேம்.
அது எப்படி ரிமூவ் பண்ணுறது?
எடுத்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம நார்மல் ஜார் மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஈரத்தோடு வச்சுருக்க கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
இல்லை அப்படி இல்லை, ஒரு 2 ஷேக் பண்ணிங்கன்னா இதுக்கு வந்துடும்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஓகே. இது ஃபில்டருங்களா?
இது ஃபில்ட்ரு தாங்க மேம்.
கண்ணாடி மாதிரி இருக்கு பார்க்க.
ஃபில்ட்ரு தாங்க மேம்.
கண்ணாடி மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
இதை நம்ம நார்மல் ஜாராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
சட்னி கொஞ்சம் அதிகமாக அரைக்கிறோம் அப்படின்னா
இது வந்து ஜார் மாதிரி யூஸ் பண்றதானுங்களா?
அதுவும் ஜார் தாங்க மேம். ஜார் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்ல.
இது நம்ம நார்மலாக சட்னி யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்க வேண்டியது.
ஆஹா, நல்லா இருக்கு. இல்ல, இந்த பிளேடெல்லாம் வந்து இதுல செட் பண்ணி அரைக்க முடியுங்களா?
இது நம்ம இந்த ரிங்கை கழட்டிட்டு நம்ம ஜாராக யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த ரிங்கை ரிமூவ் பண்ணா ஜாரு.
ஜாரு இதில் வந்து நம்ம மசாலா ஐட்டம்ஸும் அரைச்சி வச்சுக்கலாம், ஜூஸ் ஐட்டம்ஸும் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். இப்போ இந்த சிப்பரை இது பண்ணி கொடுத்தீங்கன்னா வர ரிலேட்டிவ் பார்க்கறதுக்கு ஒரு இதாக இருக்கும்.
ஓ, நல்லா இருக்கு. அதே மாதிரி எல்லா கண்டெய்னரும் அதே மாதிரி.
எல்லா கண்டெய்னரும் அதே மாதிரி தான் மேம்.
ஓகேங்க. அந்த வெஜிடபிள் கட்டர்னு ஒன்று சொன்னீங்கல்ல, அது எப்படிண்ணா?
இதுதாங்க மேம் அது. இந்த வெஜிடபிள் கட்டரை வந்து நம்ம குக்கர் மூடி ஓப்பன் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கணும்.
ஆமாம்.
ஓப்பன் பண்ண வாட்டி இந்த பிளேடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளேடில் ரெண்டு ஷேப்ஸ் வரும். இந்த ஷேப் வேணும்னா இந்த ஷேப் பிளேட் போட்டிங்கன்னா வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் நம்ம சிப்ஸ் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மெத்தடில் வந்துடும்.
ஆ ஆமாம். சரிங்க.
அப்படியே யூட்டன் பண்ணி போட்டிங்கன்னா
இந்த கேரட்டு, பீட்ரூட்டு.
பீட்ரூட்லாம் நம்ம வீட்டில் கட்டையில் துருவோம் இல்லைங்களா, நூடுல்ஸ் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துடுங்க மேம்.
ஆ ஆமாம். சரிங்க
இதுவே இந்த பிளேடை மாற்றி போட்டிங்கன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு குழம்புக்கு தேவையான காய்கறியும் நறுக்கி கொடுத்துரும். எக்ஸ்ட்ரா நம்ம பொரியலுக்கு வேணால் எக்ஸ்ட்ரா 2 ரவுண்ட் விட்டுக்கலாம்.
சரிங்க.
ஆம்லேட்டுக்கு ஆனியன் தேவைன்னாலும் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் சப்பாத்தி மாவும் பிசைஞ்சிக்கலாம்.
இதை வந்து இதில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுங்க?
இதில் சப்பாத்தி மாவும் நீங்கள் பிசைஞ்சிக்கலாம்.
இது வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுங்களா எப்படி?
இதில் ஃபிக்ஸ் பண்ணுறது தாங்க மேம்.
இங்கே அடியில் ஏதாவது பல்லு மாதிரி ஏதாவது இருக்குங்களா? மிக்சி பல்லு மாதிரி.
இந்த மாதிரி 3 பல்லு இருக்கு இல்லைங்களா, அது 3 பல்லு செட் ஆகும்.
ஆமாம்.
அவ்வளோதாங்க மேம்.
ஆ, எல்லாம் வேலை எல்லாத்தையும் ஈஸியாக்கி கொடுக்கறதுக்காக வேலை.
இதில் நீங்கள் சப்பாத்தி மாவு 2 பேருக்கு பிசைஞ்சிக்கலாம்.
2 பேருக்கு.
கால் கால் கிலோவாக போட்டு பிசைஞ்சு நீங்கள் எவ்வளோ வேணாலும் பிசைஞ்சிக்கலாம்.
ஓகேங்க.
அதே மாதிரி
காய் அரைப்பட அரைப்படுறதுக்கு இது பண்ணுறது.
இது பண்ணிக்கலாம் கொஞ்சம்.
இத்தினூண்டுல இவ்வளோ விஷயம் இருக்கு. இதெல்லாம் நான் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு யூடியூப் சேனல் பார்த்தேன். சரி, இந்த மாதிரி வாங்கினா நம்ம வீட்டு தேவைக்கும் நல்லா இருக்கும், சேனல் யூசேஜுக்கும் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது என்ன நேரில் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, சின்ன சின்ன பொருளில் வந்து நிறைய யூசேஜ் இருக்கிறது. ஆனால் சூப்பராக இருக்குங்கண்ணா, நிஜமாலுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ வந்து இல்லை இந்த பொருளும் சரி, எங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க. இது வந்து நம்ம வீடை வந்து டவுன் பார்த்து வந்தனால இதெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக வாங்க வந்திருக்கோம். மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. என்னோட பர்சனல் தேவைக்காக ஒரு பொருள் வாங்குறேன், அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஆனால் இந்த பொருளை நான் வாங்கிக்கிறேன்.
சரிங்க
எனக்கு எல்லாமே வேணும். ஆனால் நான் வெஜ் கட்டர் வேணுமா என்னன்னு எனக்கு இன்னும் புரியலை. அதை நான் கிட்ட யூஸ் பண்ண தெரியாமல் உடச்சிருவணும் அப்படின்னு ஒரு யோசனை. சரி, இப்போ இந்த பொருளை நான் வாங்கிக்கிறேன். நான் அந்த 3 மிளகு 2 மிளகெல்லாம் போடுவாங்களா, அந்த மாதிரி எனக்கு அரைச்சு காட்டுங்க.
சரிங்க. இதுதாங்க மேம் அது. இப்போ ஒரு 3 மிளகு போட்டிருக்கேன் பாருங்க.
ஓகேங்க.
இந்த பிளேடு தான் அது.
நான் நேரில் பார்க்கணும் இதை, அதுக்காக தான்.
பார்த்தீங்கன்னா 2 மிளகு உங்களுக்கு அரைச்சி கொடுத்துருக்கு. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே அரைச்சி
நிஜமாலுமே இது பாருங்க, நிறைய புது மிக்சியெல்லாம் எடுத்தோம்னா அந்த பிளாஸ்டிக் வாடை அந்த மாதிரிலாம் வரும்ல, அந்த மாதிரி இதில் வராது இல்லைல்ல.
அந்த மாதிரி எதுவும் வராதுங்கண்ணா. அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும்.
ஆனால் வந்து இந்த மஞ்சள் சுக்கெல்லாம் அரைக்கும் போது சாய்ச்சி வச்சு பிடிச்சிக்கணும்.
ஆமாங்கண்ணா, லைட்டாக.
ஓகே. ஆனால் இங்கே வந்து இதில் வந்து பவுட்ரு மட்டும்தான், அதில் சட்னியெல்லாம் அரைச்சிக்கலாம், மாற்றி போட்டுறக்கூடாது.
ஆமாம், அந்த பிளேடில் சட்னி. ஆமாங்க.
ஓகே.
நீங்கள் அந்த இந்த ஜார் இருக்கு இல்லைங்களா, இதில் ஸ்மூத்தி இதெல்லாமே பண்ணிக்கலாம்.
இந்த சார். ஓகே,
மில்க் ஷேக் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம்.
சரிங்க. நான் நினச்சதை விட இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் நேரில் வந்து பார்க்கணும். அது என்ன 2 மிளகு 3 மிளகுனா நம்ம மிக்சியில் அரைப்படாது, என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்க தான் நான் வந்தேன். சூப்பராகவே நிஜமாலுமே பொடி பொடியாக ஆயிடுச்சுங்க. நான் நினச்சதை விட சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நம்ம சேலத்தில் இருக்கிற புது பஸ் ஸ்டாண்டில் RBT மாலில் இருக்கிற நம்ம நோபல் அசோசியேட் அப்படின்ற கடைக்கு, அதாவது நோபல் அசோசியேட்னு இருந்தது நான் ஃபஸ்ட் டைம் வரப்போ, இப்போ வந்து நோபல் அப்ளையன்சஸ் ஹோம் அப்ளையன்சஸ்ன்னு இருக்குது. கடைக்கு விசிட் பண்ணுங்க. இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. நான் வீட்டுக்கு பொருள் வாங்குறேன், எனக்கு பெட்டராக இருந்தது லாஸ்ட் டைம் வாங்கினப்போ, அதனால் அடுத்த பொருள் வாங்க வந்திருக்கேனே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இதை பேக் பண்ணிடுங்க, நான் வாங்கிடுறேன்னா.
சரிங்க.
நம்ம வீடியோவில் வந்து அடுத்தடுத்து இனி கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். பழையபடி எனக்கு ஆதரவு கொடுங்க. இனி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான ரெசிபிஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.